பாம்பன் சுவாமிகள் அருளிய போற்றி விண்ணப்பம். தினமும் 6 முறை. ஐயனே அரசே போற்றி. அருமறைப் பொருளே போற்றி. துய்யனே துணையே போற்றி. தூமணித் திரளே போற்றி. மெய்யருள் விளைவே போற்றி. வெற்றிவேல் ஏந்தும் பூவர்க் கையனே போற்றி. எங்கள் கடவுளே போற்றி போற்றி. போற்று விண்ணவர்கோன் போற்றி. புரியு தவத்தொண்டர்க்கு இன்பம் ஆற்று நல் அழகன் போற்றி. ஆடும் அம்பரியோன் போற்றி. நீற்றினைப் புனைந்த மேனி நிலவு அருள்குன்றம் போற்றி. சீற்றம் எம்மேல் கொளா போற்றி. சிவ சுப்பிரமணியம் போற்றி. மணி அணி மால் விரிஞ்சன் மற்று உல கணங்கள் யாவும் பணிய நின்றவனே போற்றி. பரமனே போற்றி. அன்பர் அடி அலரே போற்றி. ஆக்கி நன்கு அழித்து மாய்க்கும் குணமுடை அத்தா போற்றி. குமரவேல் போற்றி போற்றி. போற்றி வந்து ஆளும் உன்றன் பொன்மடிக் கமலம் போற்றி. தேற்றுவார் உன்னை அல்லால் திக்கு வேறு இல்லை போற்றி. மாற்றரும் பிறவிக் காட்டை மடிக்க மெய்ஞ்ஞானத் தீயை ஏற்றும் எக்குடையாய் போற்றி. எம் குறை தவிர்ப்பாய் போற்றி. பாய்நதிக் கிடையோன் வாம பாகமே கொண்டாள் தன்னைத் தாயென உவந்தாய் போற்றி. தனிப்பருஞ் சுடரே போற்றி. பீயிலாப் புத்தேள் மாதை வேட்டு மற்றொருத்திக்கு அன்று நாயகன் ஆனாய் போற்றி. நான்மறை முதல்வா போற்றி. முதலுமாய் நாப்பண் ஆகி முடிவுமாய் நின்றாய் போற்றி. சததள பாதா போற்றி. சகச்சிர நாமா போற்றி. மதிபுனைப் பரமனார்க்கு மதலையாய்க் குருவாய்த் தேவர் பதியென உளவேல் போற்றி. பரஞ்சுடர்க் கண்ணா போற்றி. கண்ணுமாய்க் கருத்துமாகிக் காண்எழில் எந்தை போற்றி. விண்ணுமாய் மண்ணுமாகி விளங்குஅருள் தேவே போற்றி. பன்னவர்க்கு அருளத் தண்ட பாணியாய் நின்றாய் போற்றி. தன்னருள் கடலே போற்றி. சதுர்முகர்க்கு இறைவா போற்றி. இறைவனே போற்றி. ஆதி எந்தையே போற்றி. வேலுக்கு இறைவனே போற்றி. நீப இணர் அணி சிவனே போற்றி. மறைபுகழ் அரிய எங்கள் மாதவ மணியே போற்றி. குறைவறு நிறைவே போற்றி. குளர்சிவக் கொழுந்தே போற்றி. கொழுமயில் குளிர்மை போற்றி. குக்குடக் கொடியாய் போற்றி. குழுமிய சிவகணங்கள் கும்பிடும் கழலாய் போற்றி. தொழுபவர்க்கு அருள்வோய் போற்றி. சுந்தரா போற்றி. என்னை முழுதும் ஆள்பவனே போற்றி. மோன நாயகனே போற்றி. நாயகம் ஆனார்க்கு எல்லாம் நாயகம் ஆனாய் போற்றி. தாயென வருவாய் போற்றி. சண்முகத்து அரசே போற்றி. தீயரிப் பெயரோர்க்கு அன்று தெய்வமும் குருவும் ஆன நீ எனைக் கலந்தால் போற்றி. நித்தனே போற்றி போற்றி. ஓம் முருகா போற்றி. முருகா சரணம்.